Hi hello friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனோம்னா, வெயிட் லாஸ் சேலஞ்சோட ரெண்டாவது நாளில் தான் இருக்கும். காலையிலேயே நான் வந்து நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் அந்த மூணுமே அடித்து பவுட்ரு ஆக்கி வச்சுருந்தேன். அதை தான் காலையில் ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடித்தேன். அது குடித்து முடித்ததுக்கு அப்புறமா அது கொஞ்சம் கசப்பாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் அதை தான் ட்ரை பண்ணி குடித்தேன். குடித்து முடிச்சுட்டு தான் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஒர்க் அவுட்க்கு இப்போ ரெடி ஆகிடுச்சி. ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எனக்கு ஏதோ தெரிஞ்ச எக்ஸசைஸை தான் ஃபஸ்ட்டு செஞ்சேன். என்னென்னமோ தெரியுதோ அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணேன். வேர்வை வந்தால் சரி போதும் அப்படி சொல்லிட்டு தெரிஞ்ச எக்ஸசைஸ்லாம் பண்ணினேன். ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்தது பாதி யூடியூப்பில் பார்த்து அப்படி இப்படிமா கற்று கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸை பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு நான் ஸ்வீட் கார்னாக வேக வச்சுட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறமா நெல்லிக்காய் ஜூஸ், பெரிய நெல்லிக்காய்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜூஸும் போட்டு வச்சுருந்தேன். ஒர்க் அவுட் முடித்ததுக்கு அப்புறமாவே சாப்பிட்றலாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டுமே செஞ்சுட்டு அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நான் ஒர்க் அவுட்லாம் முடிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோக்குள்ள தொப்பை இருக்குது. இந்த தொப்பையை மட்டும் குறைச்சா போதும். அது தொப்பை இல்லை, பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வயிறு விட்டுட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அது மட்டும் தான் வந்துடுச்சு. இதை மட்டும் குறைச்சாலே போதும். அதுக்கப்புறமும் திரும்ப மறுபடியும் செகண்ட் ஸ்டெப்பு அதே ஒர்க் அவுட்டாக பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கிப்பிங் கொஞ்சம் நேரம் போட்டிருந்தேன். மொத்தமாக ஒரு 3/4 மணி நேரம் தான் பண்ணினேன், அதுக்கு மேலே பண்ண முடியல. ஸ்கிப்பிங் போடும்போதெல்லாம் சுத்தமாக முடியல. அதனால் சரின்னு பாதியிலே விட்டுட்டேன். போதும் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒர்க் அவுட் போதும், இனி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப்பிங்கும் ஒர்க் அவுட்டும் போட்டேன். போட்டு முடிச்சுட்டு வந்து தான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நல்லாவே வேர்த்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸு இதுவும் ஸ்வீட் கார்னும் வேக வச்சுருந்தேன். அது என் பையன் எடுத்துகிட்டு சுடுதுன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வச்சிட்டான். அதுக்கப்புறம் ஜூஸ் குடித்தேன். சரியான புளிப்பு. இது முன்னாடி சால்ட்டு சுகர் ஏதாவது போட்டு குடிப்பேன். இப்போ வெறுமையாக குடிக்கிறதுக்கு சரியான புளிப்பு. ஆனாலும் கண்ணை மூடிட்டு மட மடன்னு குடித்து முடிச்சிட்டேன். குடித்து முடிச்சுட்டு அப்படியே ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுவே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டேன். அது 8 மணிக்குள்ளேயே நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து கம்பங்கூழ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதையாவது குடித்து பசி ஆற்றிக்கிறோன்னு சொல்லிட்டு அதை குடித்தோம் ஒரு 11:30 போல். அதுக்கப்புறம் மதியம் லஞ்சாக 2 பீஸ் போட்டு மீன் குழம்பு கொஞ்சமாக முட்டை தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி போல் மாதுளை ஜூஸ் போட்டு குடித்தோம். நான் ஹஸ்பண்ட் பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து தான் குடித்தோம். நைட்டு பெருசாக பசிக்காதனால கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுட்டு நைட் டின்னரை க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி நாளைக்கு காலையில் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் நாளை கழித்து வீடியோ வரும். மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.